இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து நம்ம காவேரி கன்சியாக இருக்குது, தன்னோட பொண்டாட்டி கன்சியாக இருக்கா, அவளை எப்படி தாங்கணும், உள்ளாங்கையில் வச்சு தாங்குற அளவுக்கு தாங்குறாரு. செம்ம ரொமான்ஸாக வேற இருக்குது. அதுக்கடுத்து வயிற்றுல வேற கையை வச்சு குழந்தை எப்போ ஊறும் ஓடும் குடு குடு குடுன்னு வயிற்றுக்குள்ளே அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் வெயிட் பண்ணணுங்க, இன்னும் மூணு மாதம்தான், அதுக்கடுத்து குழந்தை எங்கிட்டு ஓடுது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், கையை வச்சு இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அந்த நாள் எப்போ வரும்ன்ட்டு காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுறாரு நம்ம இங்கே விஜய். இங்கே பார்த்தோம்னா நம்ம பசுபதி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியாச்சும் இந்த வெண்ணிலாவை பிடிச்சி நம்ம இவங்களுக்கு விஜய் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுமூச்சா இறங்குறாங்க. அப்போ வந்து வெண்ணிலாவோட மாமா வந்து கூட என்ன யோசிக்கிறாருன்னா, இல்லை வேண்டாம், நாங்கள் எங்கள் ஊருக்கே போகிறோன்றாங்க. பசுபதி அதெல்லாம் முடியாது, இருங்க, எதுக்கு இந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும், அவங்க அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்காங்க, ஒன் இயர் முடிஞ்சு போச்சு, இன்னும் வந்து சட்டப்படி செல்லாது, நம்ம எல்லாம் வெண்ணிலாவுக்கு எல்லா பாதி உரிமை இருக்குது அப்படி இப்படின்னு ஓவர் ஆக்ஷன் போடுறாரு பசுபதி. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.